அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, போகி பண்டிகை. போகி பண்டிகைனா என்ன, எப்படி வழிபடுவது, அதற்கு ஏதாவது முறை இருக்குதா, எந்த நேரத்தில் கும்பிடலாம் இப்படின்ற பல தகவல்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம காண இருக்கோம். முதல்ல போகி பண்டிகைனா என்ன? விடிஞ்சா பொங்கல் முதல் நாள் தான் வந்து போகி பண்டிகை. மார்கழி கடைசி விடிந்தால் அதிகாலை வந்து தைத்திருநாள்னு வருது. இதற்கு முதல் நாள் தான் வந்து போகி பண்டிகை நம்ம கொண்டாடுறோம். போகி பண்டிகைனா எல்லாம் படிச்சிருப்பாங்க. பழையன கழிதலும் புதியன புகுதலும்ன்ற வாக்கியம் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதற்கு என்ன அர்த்தன்றதை இப்போ பார்ப்போம். பொங்கல்னு வந்துட்டாலே தை மாதத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துலேருந்தே வீடெல்லாம் சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நேரம் இல்லாதவங்க போகி அன்னைக்கு செய்வாங்க. போகி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வீடு வாசல்லாம் முழுக்க சுத்தம் செய்துட்டு சாயந்தரம் நேரத்தில் வந்து காப்பு கட்டுவாங்க. இது கண்டிப்பாக வந்து போகி அன்னைக்கு செய்கிறது வந்து இந்த போகியோட நிறைவு செய்கிற விசேஷமாக கருதப்படுது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் இருக்கக்கூடிய அனைத்து சாமி படங்களையும் தெளிவாக சுத்தமாக நீங்கள் வந்து தொடச்சி கழுவி வச்சிடணும். மாலை நேரத்தில் வந்து உங்களுக்கு நல்ல நேரம் பாருங்கள் கேலண்டரில், அதில் என்ன நேரம் இருக்கோ நீங்கள் அதிலே தாராளமாக செய்யலாம். அந்த நேரத்தில் வந்து படங்களுக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து பூக்களால் அலங்காரம் செய்து காப்பு கட்டுறது வந்து விசேஷம். அன்னைக்கு கூடிய காப்பில் வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை, சிறு பூளை பூ, அப்புறம் வந்து ஆவாரம் பூ, இது மூணு கட்டாயமாக இது மூன்றையும் வந்து நம்ம வைக்கணும். இன்று மாலை நேரமாக பார்த்து கண்டிப்பாக படையல் போட்டு சாமி கும்பிடணும். இது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. உதாரணமாக நம்ம குடும்பத்தில் வந்து ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அதில் ரெண்டு பேர் வெளிநாடு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க வர முடியாத சூழ்நிலை பொங்கலுக்குன்னா பரவாயில்ல, மிச்சம் இருக்கக்கூடிய மூன்று நபர்கள் சேர்ந்து மாலை நேரத்தில் காப்பெல்லாம் கட்டிட்டு பூஜை அறைக்கு முன்னாடி ஒரு தலவாழை இலையில வந்து படையல் போட்டு மிச்சம் இருக்கக்கூடிய மூன்று நபர்களும் சேர்ந்து கும்பிடுறது தான் இந்த படையல் முறை வழிபாடு. இந்த வழிபாடு எதுக்கு நம்ம செய்கிறோம் அப்படின்னா குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வங்களையும் நம்ம வந்து வீட்டுக்கு வர வச்சு இன்னையிலேருந்து இந்த வருஷம் முழுக்க எங்கள் வீட்டில் தங்குங்க, எங்களோட இருந்து நன்மை கொடுங்க அப்படின்றதுக்கான ஒரு மறைமுகமான ஒரு வழிபாடு தான் இந்த படையல் முறை வழிபாடு. அதை எப்படி பண்ணுறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல தலவாழை இலை போட்டு வழக்கம் போல் நம்ம வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், தேவையான பழங்கள்லாம் வாங்கி வச்சிடணும். இதுக்கு சாதம்னு பார்க்குறப்ப பச்சரிசி சாதம் நல்லா குழைய விட்டு ஆக்கிடணும். அதோட தயிர், கொஞ்சோண்டு வாழைப்பழம், கொஞ்சோண்டு வெல்லம். இதை எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். ஒரே தலவாழை இலையில் சாதத்தில் பட்டை போடுறதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு சின்ன கப்போ கிண்ணமோ இருந்துச்சு அப்படின்னா அதில் அந்த பச்சரிசி சாதத்தை வந்து நீங்கள் நிறையா வச்சு தலையில கமுத்திங்கன்னா இது மாதிரி மூணு முறை செய்யணும் அப்படின்னு தான் அதான் பட்டை போடுறதுன்னு சொல்கிறது. அந்த மாதிரி வந்து இலையில வந்து மூன்று முறை செஞ்சிடணும் ஒரே தலவாழை இலையில். அதுக்கு மேலே கொஞ்சமாக குழி பறித்து அதில் சுத்தமான பசுந்தயிர் ஊற்றிடணும். பசுந்தயிர் ஊற்றி இந்த படத்தில் நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு வெள்ளை கட்டி, அதுக்கப்புறம் வந்து ஒரு வாழைப்பழம், ஒரு வெள்ளை கட்டி ஒரு வாழைப்பழம், ஒரு வெள்ளை கட்டி ஒரு வாழைப்பழம், இது மாதிரி மூன்று முறையில் அந்த மூணு சாதத்து மேலே நீங்கள் செஞ்சிடணும். இதை செஞ்சு வீடு முழுக்க சாம்பிராணி போடணும். கண்டிப்பாக சாம்பிராணி போட்டு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வங்களும் வர வச்சு நீங்கள் வேண்டிக்கலாம். மந்திரங்கள் தெரியும்னா மந்திரங்கள் சொல்லி வேண்டிக்கலாம். சாமி பாட்டு பாட தெரியும்னா தாராளமாக பாட்டு பாடலாம். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு தாராளமாக நீங்கள் கும்பிடலாம். அந்த சாதத்தை வந்து இரவு வந்து நீங்கள் தாராளமாக அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். எந்த விதமான தீங்கும் இல்லை அதில். இதுதான் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் கொண்டு வருவதற்கான வழிமுறை. இந்த வழிமுறை வந்து நீங்கள் தாராளமாக சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகே தாராளமாக நீங்கள் செய்யலாம். போகி அப்படின்னாலே பழையதை போட்டு எரிக்கணும்னு சொல்கிறாங்களே, பழையனம் கழிதலும் புதியன புகுதல், அது செய்யலாமா அப்படின்னா, அந்த காலத்தில் பழையனது அப்படின்னு சொல்கிறப்ப பார்த்தப்ப பழைய துணிமணிகள், வைக்கோல், புல், விறகுகள், வேஸ்ட்டான கட்டைங்க, அந்த மாதிரி தான் வந்து அவங்க அந்த காலத்தில் எரிச்சாங்க. அது முற்றிலும் வந்து மாசுக்கு வந்து தீங்கு இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து பிளாஸ்டிக்கு, டியூபு, டயரு இந்த மாதிரி வந்து செயற்கை பொருட்களை எரிக்கிறப்ப அது மாசுபடுது. ஸோ அதனால் மாசு இல்லாத பொருட்கள் ஏதாவது இருந்தால் எரிங்க. முக்கியமான விஷயம், அந்த படையல் சாதம் போடுறப்ப வந்து உங்களுக்கு இஷ்ட தெய்வத்துக்கு வந்து உதாரணமாக நீங்கள் மாரியம்மன் கும்பிட்றவங்களா இருக்கீங்க அப்படின்னா இளநீ வச்சு கும்பிட்றீங்கன்னா தாராளமாக இளநீ வச்சுக்கலாம். சில பேர் குடும்ப வழக்கங்களில் வந்து இந்த பூசணிக்காய் வந்து செஞ்சு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அவங்க வைக்கிறவங்களும் தாராளமாக வச்சுக்கலாம். ஒவ்வொரு குடும்ப வழக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அதை பொறுத்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த பட்டை சாதம், அதுக்கு மேலே வந்து தயிர், அதுக்கு மேலே வந்து அந்த வெல்லம், பழம், இந்த முறையை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இது மட்டும்தான் போகி பண்டிகைக்கான முழுமையான விஷயம். அனைவருக்கும் போகி பண்டிகை மற்றும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.